பாருபோதே <inaudible> உள்ள <inaudible> அலவ நம்ம சினிமாட்டாய் அடி ஓடி ஓடுவார் அப்படி தோணும் அடகு கொண்டாரு ஏழு வருறு கொண்டாச்சு அந்த ஆரம்பிச்சு பாட வெச்சோம் அதுக்கு வர என்ன பண்ற ஆரம்ப தொடுது யானி சிந்து நான் வெறும் செந்து பாளை படுத்து ஆரம்பக தொடுத்து பைட்டுதுது ஒருட்டு கொண்டாச்சு சரி நம்ம நல்ல ஒரு தடவை அடிப்படி பாக்குவோம் போகல மீ ஆசவர நாபரிச்சு மச்சூர நாபரிச்சு அழைத்து <simitation> பார்த்தாட்டு <simitation> <simitation>